இடைநிலை சாதிகள்லேயே வந்து ரெண்டு விதமாக வந்து அவங்கள வந்து வகைப்படுத்த சொல்லி இப்போ வந்து அந்த ரோகிணி கமிஷனோட அறிக்கையில் வந்து கேட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இடைநிலை சாதிகள் ஓபிசிஸ்லே அந்த அதர் பேக்வேர்டு கம்யூனிட்டிஸ்லேயே வந்து பேக்வேர்டு கிளாஸஸ், அதாவது இன் இடைநிலை இன் இன்டர்மீடியட் பேக்வேர்டு கிளாஸஸ். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெப்ரெஸ்டு, அதுலேயே ஒடுக்கப்பட்ட, அதாவது செல்வாசிங் கூறியது போல் வண்ணார் சமூகம், அந்த மலர் அந்த பண்டாரம் சொல்லுவாங்க அந்த சமூகத்தை வந்து அந்த பூக்கள் சம்பந்தமான வேலைகள் செய்கிற சமூகம், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிற்படுத்தப்பட்ட சாதிகள்லேயே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையில் இருப்பாங்க. இந்தியா முழுக்க வந்து இந்த மாதிரி சாதிகளை வந்து அடையாளம் வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி இந்த கமிஷன் ரிப்போர்ட்டில் வந்து பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து செல்வசிங் ஏற்கனவே கூறியது போல் இங்கே இந்த மக்கள்கிட்ட இந்த மக்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிற நிலையை வந்து யார் பேசணும், யார் பேசினா அப்படின்னா இந்திய அரசியல் அளவில் தேசிய அளவில் முதல் முதல்ல தந்தை கன்சிராம் வந்து இதை வந்து தன்னுடைய அரசியல் நுண்ணறிவின் மூலமாக கண்டறிஞ்சு இந்த மாதிரி வந்து இடைநிலை சாதிகள்லையும் ஒதுக்க அரசியல் ரீதியாக ஒதுக்கப்பட்டிருக்கிற மக்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு பட்டியல் சாதியினரோட ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு பகுஜன் அரசியல் தத்துவத்தின்படி வந்து ஆட்சியை வந்து நிறுவனாங்க. இப்போ இங்கேயுமே அதாவது இந்தியாவில் வந்து ரெண்டு கட்டமைப்பு இருக்குது. அதாவது பிராமணர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலைப்பின்னல் இருக்குது, பார்ப்பனர்களுக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய வலைப்பின்னல் இருக்குது. அவர்கள் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை ஒரு ஒருங்கிணைந்த தத்துவத்தின் கீழே, அதாவது இந்துத்துவா தத்துவத்தின் கீழே வந்து அவங்க ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் வந்து இதை பார்த்துட்டு தான் வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பட்டியல், அதாவது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒரு ஒருங்கிணைவு வேணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பெரிய அட்டவணையை வந்து தயாரிக்கிறார். அந்த அட்டவணையை தயாரித்து அதில் வந்து இந்த நாட்டில் கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்த இந்த சாதி சனாதன கொடுமையை எதிர்த்து நின்று தொடர்ந்து போராடிய இந்த மக்கள், அதற்காக சொல்லொன்னா துயரங்களை வந்து இந்த மக்கள் வந்து சந்திச்சிருக்காங்க, அடக்குமுறைகளை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. இந்த மக்கள் வந்து அந்த மக்கள் எல்லாத்தையுமே டாக்டர் அம்பேத்கர், அது மேலும் வந்து அவர் சொன்ன மாதிரி அவங்க தலைவராக ஏற்றுக்கிட்டவங்க, டாக்டர் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கிட்டவங்க வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகளில் நிறையா பேர் வந்து தயாராக இருந்தாங்க இந்தியாவில். உண்மையிலே டாக்டர் அம்பேத்கரை வந்து தலைவராக ஏற்றுக்கொள்ள நிறையா பேர் தயாராக இருந்தாங்க. ஆனால் வந்து சில பார்ப்பனர்களின் சதி, அந்த இந்துத்துவாவின் சதியினால் வந்து அந்த முயற்சி வந்து தோல்வி அடைந்ததுன்னு தான் சொல்லணும். இப்போ தமிழக அளவிலே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகள்லேருந்து பேசுகிற தலைவர்கள் பொதுவாகவே தெரியும். அதாவது திராவிட இயக்கங்கள் சார்ந்து பேசுவாங்க, திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இயக்கத்திலேருந்து பேசுகிற எம்பி வர நாடாளுமன்ற உறுப்பினர் சுப வெங்கடேசனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வைகோவாக இருக்கட்டும், நீங்கள் பிற்படுத்தப்பட்ட சாதிகளில் இருக்கிற இன்றைக்கி அன்புமணி ராமதாஸை கூட எடுத்துக்கிறோம், அன்புமணி ராமதாஸையும் எடுத்துக்கோங்க. அதாவது இடைநிலை சாதிகளில் இருந்து இன்றைக்கு அரசியல் தளத்தில் பேசக்கூடிய இவர்கள், உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகளில் புறந்தள்ளப்பட்டிருக்கும் இந்த மக்களை பற்றி பேசுகிறாங்களா? இப்போ யார் அரசியல் படுத்துவா இவங்களை? கண்டிப்பாக இவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா வந்து சுதந்திர இந்தியாவில் வந்து அப்படி ஒரு நிலையோடு இவங்க அரசியலை முன்னெடுத்திருந்தால் இன்று எல்லா மக்களுமே இந்த கமிஷன் ரிப்போர்ட்ல ரொம்ப முக்கியமாக என்ன சொல்றாங்கன்னா இன்இக்வாலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்றாங்க. இன்இக்வாலிட்டி அதாவது வந்து நீங்க சமமற்ற தன்மையில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கான இடஒதுக்கீடு இந்த நாட்டில் உள்ளது அப்படின்றத இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்இக்வாலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன், அதை வந்து ஈக்குவாலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் இனி இந்த இந்த மாதிரி, அதாவது ஏற்கனவே இவர் குறிப்பிட்டு சொல்ற மாதிரி பிற்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்கள் இதை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் அப்படின்னு வந்து பேசி பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக வந்து ஏற்கனவே சட்டத்தில் சொல்லப்பட்டது, நூறு சதவீதம் சட்டத்தில் உறுதி செய்யப்பட்ட விஷயங்களை வந்து நாங்கள் ஏதோ செய்தது போல இதெல்லாம் வந்து உருவாக்கி அரசியல் பேசும் இந்த தலைவர்கள், இடைநிலை சாதி தலைவர்கள் வந்து உண்மையிலேயே இந்த புறந்தள்ளப்பட்ட சாதி மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை அவர்களுக்கு. ஆனால் பகுஜன் திராவிட கட்சிக்கு அந்த கவலை இருக்கிறது. தந்தை கன்சிராமிற்கு அந்த கவலை இருந்தது. அதைத் தொடர்ந்து சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் தந்தை கன்சிராமின் தத்துவத்தின்படி முன்னெடுத்து செல்லும் பகுஜன் திராவிட கட்சிக்கு அந்த கவலை இருக்கிறது. தமிழகத்தில் குறிப்பாக இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது சாதிகள் ஜீரோ ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி வேலைவாய்ப்பில் மொத்தமாக வந்து அவங்க வந்து எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் பெறலைன்னு சொல்றாங்க. அதே தொள்ளாயிரத்தி எண்பது சாதிகள் வந்து ரெண்டு ரெண்டு சதவீதம் தான் வந்து கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அடைஞ்சிருக்கிறதாவும் இந்த கமிஷன் வந்து ரிப்போர்ட் வந்து சொல்றாங்க. இது நமக்கு ஒரு பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. அதாவது இவ்வளவு ஒரு பெரும்பான்மை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து கல்வி வேலைவாய்ப்பு அரசியல்ல வந்து புறந்தள்ளப்பட்ட இருக்கிற இந்த சூழல்ல இங்க ஏதோ வந்து இந்த அரசியல் வந்து இந்த நாட்டில் வந்து பட்டியலின மக்கள் தான் வந்து ஒதுக்கப்ப அதாவது நசுக்கப்பட்ட நிலையிலும் ஒரு பிதுக்கப்பட்ட நிலையிலும் இருக்கிற மாதிரியான பிம்பத்தை இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம் வந்து தொடர்ந்து உருவாக்குறாங்க. உண்மையிலேயே இந்த நாட்டில் வந்து மிக மோசமான சமூக அரசியல் சூழல் இருப்பது இடைநிலை சாதிகளில் உள்ள வஞ்சிக்கப்பட்ட மக்கள் தான். அந்த மக்களுக்கு வந்து நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதை நோக்கி நாம் அரசியல் பேச வேண்டும். பட்டியல் சமூகத்தில் இருக்கும் தலைவர்களும் அதை நோக்கி பேச முன்வர வேண்டும். கல்வியாளர்கள் பேச முன்வர வேண்டும். தயவு செய்து, இது மிகப்பெரிய பேராபத்து. உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரசியல் தளத்தில் நீங்கள் இதை, அதாவது வஞ்சிக்கப்பட்டிருக்கும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை பற்றி நாம் பேசவில்லை என்றால் அதைவிட ஒரு பெரிய அரசியல் பாவம் எதுவும் இருக்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஐஐடி மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து படிப்பை வந்து பாதியில் விட்டுட்டு வெளியில் வந்திருக்காங்க.
அதற்கான காரணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை மேலும் அதிர்ச்சி கொடுக்க உள்ளாக்குது. அதாவது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வந்து பொதுவாக பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, பட்டியல் சாதி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து இவங்கெல்லாம் வந்து நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோன்னே பேசுவாங்கப்பா செஞ்சாங்கப்பா அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே பிற்படுத்தப்பட்ட சாதிகள், இடைநிலை சாதி மாணவர்கள் ஐஐடி மத்திய பல்கலைக்கழகங்களில் வந்து சக மாணவர்களால் சாதி வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, அதாவது அதுக்கு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க என்னன்னா, சக மாணவர்களோட வந்து பழகுறதுல சிக்கல் வருது. சக மாணவர்கள் யாருன்னு பார்த்தா அங்கே யார் இருக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த மத்திய பல்கலைக்கழகங்கள் ஐ ஐஐடி போன்ற நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து அவங்க தான் இருக்காங்க. பார்ப்பனர்கள் இருக்காங்க. பார்ப்பனர்களின் அடிவரடிகளான பனியா, மார்வாடி இவங்க தான் வந்து அந்த நிறுவனங்கள்ல நிறைஞ்சு இருக்காங்க. இப்போ பெரும்பான்மை அப்போ இவங்க வந்து இந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த நிறுவனங்கள்ல வந்து பெரும்பான்மையா வந்து போட்டித் தேர்வுல ஜெயிச்சு உள்ள போறாங்க. இவங்க கிட்ட வந்து அந்த பனியா, மார்வாடி, தக்கூரு, பார்ப்பனர்கள் இந்த மாணவர்கள் வந்து பழகுற விதத்தினால சாதிய சாதிய உணர்வோடு அவர்கள் நடத்தின விதத்தினால வந்து இடைநிலை சாதிகளை சேர்ந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த கல்வி நிறுவனங்களை விட்டு வெளியில் வந்திருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எல்லா இதையும் சேர்த்து நான் வந்து சொல்கிறேன். இது உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அதாவது இரவோடு இரவா இந்த இந்திய தேசத்தில் வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடை வந்து தனக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்ட முற்பட்ட உயர்ந்த சாதியினருக்கான இடஒதுக்கீடு என்று ஒரு பார்ப்பன திமிரோடு அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா களத்தில் வந்து யாரெல்லாம் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சாதி தலைவர்கள் தான் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் வராங்களா, இடபிள்யூஎஸ்ல வராங்களான்னு பார்த்தா கிடையாது. அண்ணாமலை ஆதரிக்கிறாரு. அண்ணாமலை ஆதரிக்கிறாருன்னா கவுண்டர் வந்து இன்னைக்கு இடபிள்யூஎஸ்ல வராங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டத்தை சேர்ந்த இடைநிலை சாதி தலைவர்கள் எல்லாருமே வந்து கண்மூடித்தனமா பிஜேபி அரசு என்ன செய்தோ அது சரி அப்படின்ற மாதிரி ஆதரிக்கிறாங்க. ஆனால் இந்த ரோகிணி கமிஷனோட ரிப்போர்ட்டு பாருங்க, பிற்படுத்தப்பட்ட சாதிகளில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எண்ணூறு சாதிகள் வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் உள்ள கல்வி வேலைவாய்ப்பில் எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்றத வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. இதை பற்றி யாராவது வாய் திறந்திருப்பாங்களா இது வரைக்கும்? இதுக்கெல்லாம் வந்து இவங்க கிட்ட என்ன பதில் இருக்கு? அப்போ வந்து இவர்கள் பேசும் அரசியல் யாருக்கானது? இவர்கள் பே ஈவன் நான் வந்து நான் திராவிட ஆட்சியாளர்கள்ட்டையும் நான் அந்த கேள்வியை முன்வைக்கிறேன். திராவிட ஆட்சியாளர்கள் சுற்றி சுற்றி ஒரு நாலைந்து சாதிகளுக்குள்ளேயே வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு தமிழகத்தை வந்து சுடுகாடாக்கி நீங்கள் வந்து அதாவது தமிழகத்திலையும் வந்து புறந்தள்ளப்பட்டு இருக்கிற இடைநிலை சாதிகளை பற்றி எந்த கரிசனமும் இல்லாமல் வந்து இருக்கிற சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. அப்போது வந்து அப்போது அந்த இடைநிலை சாதிகளிலும் புறந்தள்ளப்பட்டு இருக்கும் சாதிகள் வந்து எந்த அரசியல் கருத்தோடு இணைந்தால் நமக்கான நிலை மாறும் அப்படின்றத வந்து அவங்க வந்து இனிமேலாவது கண்டிப்பாக யோசிக்கணும். அதுக்கான வெற்றியை அதை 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 வந்து வெற்றிகரமாக செய்த கன்சிராம் அரசியல் தத்துவத்தில் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இணைவதை பற்றி யோசிக்கணும். பிற்படுத்தப்பட்ட சாதிகள் முன் வரணும். அந்த கல்வியாளர்கள், அந்த சமூகத்தில் இருக்கும் கல்வியாளர்கள், பிற்படுத்தப்பட்ட சாதிகளிலேயே புறந்தள்ளப்பட்டிருக்கும் நிலையில் இருக்கும் கல்வியாளர்கள் வந்து பே- பகுஜன் அரசியலை பேச முன்வர வேண்டும். அதாவது இந்த நாட்டில் சமத்துவத்திற்காக தொடர்ந்து வந்து போராடி கொண்டிருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களோடு இணைந்தால் மட்டுமே சுதந்திர இந்தியாவில் இதுவரை அவர்களுக்கான நிலை இப்படித்தான் இருக்கிறது. இப்போ இந்த ரோஹிணி கமிஷனோட ரிப்போர்ட்டை இன்னும் வெளியில் விடலை. இன்னும் எப்போ வந்து இதை வெளியில் விட்டு இவங்க வந்து இன்னும் டிஸ்கஸ் பண்ணி இன்னும் வந்து இதை டிராஃப்ட் கிரியேட் பண்ணி வரைவு உருவாக்கி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து என்று இதை இதை வந்து சட்டமாக்குவார்கள். யார் ஆக்குவா? பிஜேபி ஆக்குமா? பிஜேபி அதாவது இந்த ரிப்போர்ட்டே வெளியில் வரல அப்படின்றப்ப இடபிள்யூஎஸ் மட்டும் எப்படி இரவோடு இரவாக வந்து ஒரே ராத்திரியில் வந்து இந்த நாட்டில் வந்து சட்டமாச்சு? இதெல்லாம் வந்து யார் கேள்விக்குள்ளாக்க போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்திய இந்திய அரசியல் நம்ம செல்வாசிங் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி வை கோரிக்கை எங்கேயுமே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கான தேவையுமே கிடையாது. சட்டத்தில் எல்லாமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்காக இந்திய அரசியலமைப்பில் சொல்லப்பட்ட சில நிறைய விஷயங்கள், ஒரு ரெண்டு மூணு சரத்துகள் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் மக்கள் மத்தியில் அந்த கல்வியாளர்கள் பேசணும். அந்த அந்த சரத்துகள் என்ன சொல்லுது, அந்த சரத்துகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க இந்த ரோகிணி கமிஷன் வர்றதுக்கு முன்னாடியே இந்திய அரசியலமைப்பில் வந்து அந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் புறந்தள்ளப்பட்டிருக்கும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை அடையாளம் கண்டு அவங்களுக்கு போதிய இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு இந்திய அரசியலமைப்பில் வந்து வழிவகை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அன்ஃபில்டு வேக்கன்சி. அன்ஃபில்டு வேக்கன்சினா இதுவரை நிரப்பப்படாத வேலைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா irrespect without considering fifty percentage shielding அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதும்பாங்க இதோ இடஒதுக்கீடு. அதை கருத்தில் கொள்ளாமல் மாநில அரசு வந்து அனைத்து வேக்கன்சியும், அதாவது அனைத்து காலி பணியிடங்களையும் வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பில் பிரிவு பதினாறு நாலு பியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுக்குள்ளே தான் வந்து லிமிட்டுக்குள்ளே தான் நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கான விஷயங்களை வந்து உருவாக்கணும், நிரப்பணும்னு அவசியம் கிடையாது. அதாவது அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்கிற சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டு இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு இதை கருத்தில் கொள்ளாமல் அவர்களுக்கு நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு வழங்கலாம், அந்த இடங்களை நீங்கள் பூர்த்தி செய்யலாம் அப்படின்றது இந்திய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் எந்த அரசியல் தளத்தில் விவாதிக்கப்படுகிறது? யார் பேசுகிறார்கள்? பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்களா? புறந்தள்ளப்பட்ட மக்களை பற்றி பிற்படுத்தப்பட்ட சாதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்களா என்றால் இல்லை. நாம் பேசுவோம்.
இப்போ அழகாக ஒரு அறிக்கைகள்லாம் சொன்னீங்க.